திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருஞான சம்பந்தர்.
சம்பந்தர்.
நான் இந்த மார்கழி பூஜையில் புது புக்கு வாங்கிட்டேன். பாருங்கள், பழைய புக்கு எல்லாம் தனித்தனியாக இருக்கும். இது வந்து புது புக்கு. மொத்தம் எனக்கு எட்நூறுரூபா ஆச்சு. இது மொத்தமாக மூன்று திருமுறையும் ஒன்றா இருக்கும். இது வந்து மயிலாப்பூர் தளத்தில் அங்கே இருக்கிற புக் ஷாப்பில் ஒருத்தர் எனக்கு வாங்கின்னு வந்து கொடுத்தார். ஒரு அடியார் வாங்கின்னு வந்து கொடுத்தார். இந்த மாதிரி வாங்கின்னு வாங்க அப்படின்னு அந்த மாதிரி வாங்கின்னு வந்து கொடுத்தாரு. இது மாதிரி கே தேடுறவங்க அந்த அந்த மாதிரியான ஷாப்புங்களில் வாங்கிக்கோங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நம்ம பார்க்க போகிறவர் திருஞான சம்பந்தர்.
திருஞான சம்பந்தர். ஒன்றாம் திருமுறை.
ஒன்றாம் திருமுறை, பண் தக்கராகம்.
ராகம்.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு.
அஞ்சான அஞ்சு
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இது நம்மளை மாதிரி இந்த மாதிரி இருக்குதா அப்படின்னு தெரியாதவங்களும் இதெல்லாம் கேட்டு சிவபெருமானுடைய திருவருளை பெறணும், பாடணும், படிக்கணும். தேவாரம் திருவாசகம் இல்லத்தில் இருக்கிறது சிறப்பை கொடுக்கும். நம்மளுக்கும் மன அமைதியும் சந்தோஷத்தையும் தரும். மனம் கொஞ்சம் மன உளைச்சலாக இருக்குதுன்னா தேவாரம் திருவாசகம் எடுத்து வச்சுன்னு படிங்க. உடனே சிந்தை தெளியும், இறைவனுடைய திருவருள் நம்மளுக்கு திரும்பும். ஆகையினால இன்னைக்கு வாங்க நம்ம ஞானசம்பந்தர் என்ன திருவருள் பூட்டி இருக்குதுன்னு பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
நூற்றி எண்பது திருமயிலாடுதுறை திருப்பதிகம்.
பண் பண் தக்கராகம்.
திருச்சிற்றம்பலம். கரவு இன்றி நல் மாமலர் கொண்டு இரவு பகலும் தொழுவார்கள். சிரம் ஒன்றிய செஞ்சடையான் வாழ் வரமாமயிலாடு துறையே. உறவெங்கரியின் உரி போர்த்த பரமனுரையும் பதியன்பர். குரவம் சுரபுன்னையும் வன்னி மருவும் மயிலாடுதுறையே. உணர்த்தி இருள் நீங்கிட வேண்டில் ஞான பொருள் கொண்டு அடிபேணும் தேனொத்து இனியான் அமரும் சேர் வானம் மயிலாடுதுறையே. அஞ்சு ஒன் புலனும் அவை செற்ற மஞ்சன் மயிலாடுதுறையை நெஞ்சு ஒன்றி நினைந்து எழுவார் மேல் துஞ்சும் பிணியாயின தானே. தனியார் மதி செஞ்சடையான் தன் அணி ஆர்ந்தவருக்கு அருள் என்றும் பிணியாயின தீர்த்து அருள் செய்யும் மணியான் மயிலாடுதுறையே.
தொண்டர்
தொண்டரிசை பாடியும் கூடி கொண்டு துதி செய்பவன் ஊராம் பண்டும் பல வேதியர் ஓத வண்டார் மயிலாடுதுறையே. அணங்கோடு ஒரு பாகம் அமர்ந்து இணங்கி அருள் செய்தவன் ஊராம் நுணங்கும் புரி நூலர்கள் கூடி வணங்கும் மயிலாடுதுறையே. சிரம் கையினால் ஏந்தி இறந்த பரம் கொள் பரமேட்டி வரையால் அரங்கவ்வரக்கன் வழி செற்ற வரம் கொள் மயிலாடுதுறையே. ஞாலத்தை நுகர்ந்தவன் தானும் கோலத்து அயனும் அறியாத சீலத்தவன் ஊர் சிலர் வடி மாலை தீர்மயிலாடுதுறையே. நின்று உன் சமனும் நெடுந்தோர் ஒன்றும் அறியாமை உயர்ந்த வென்றி அருளானவன் ஊராம் மன்றன் மயிலாடுதுறையே. நயற்காழியுள் ஞான சம்பந்தன் மயல் நீ மயல் தீர் மயிலாடுதுறை மேல் செயலால் உரை செய்தன பத்தும் உயர்வு ஆம் இவை உற்று உணர்வார்க்கே. உயர்வாம் இவை உற்று உணர்வார்க்கே. திருச்சிற்றம்பலம்.
சுவாமி மயூரநாதேஸ்வரர், அம்பாள் அஞ்சநாயகி. அருமையான பதிகத்தை கொடுத்துருக்கார் பாருங்க. எவ்வளோ கரவு இன்றி நல் மாமலர் கொண்டு இரவும் பகலும் தொழுவார்கள். அந்த பூ கொண்டு, அந்த அருமையான மலர் கொண்டு தொழறவங்களுக்கு இரவும் பகலும் தொழுவார்களாம். சிரம் ஒன்றிய செஞ்சடையான் வாழும் அந்த மயிலாடுதுறையில்
மயிலாடுதுறை
அஞ்சொன் புலனும் அவை செற்ற மஞ்சன் மயிலாடுதுறையை நெஞ்சு ஒன்றி நினைந்து எழுவார்கள். அந்த நெஞ்சு அப்படியே அவங்கள அப்படியே நினைக்கணுமா. துஞ்சும் பிணி ஆயின தானே, அந்த துஞ்சும் பிணி ஆயின தானே தனியார் மதி செஞ்சடையான் தன் ஆ அணி ஆர்த்தவர்க்கு அருள் என்றும் பிணி ஆயின தீர்ந்து அருள் செய்யும் மணியான் மயிலாடுதுறையே.
தானே தற்கு அருள் என்று இனியாயின மணியான் மயிலாடுதுறை.
எவ்வளோ அழகான வார்கை வார்த்தைகளை கோர்த்து எப்படி அருமையாக பாடிருக்கார் பார்த்தீங்களா? இது காம்போதி ராகத்தில் அமைஞ்ச பாடல். ராவணன் தான் சொல்லுவான், காம்போதி ராகம் ஒன்று போகிறோம், நான் சிவபெருமானை மயக்கி என் வசமாக வச்சுப்பேன் அப்படின்னுவார்.
ஒன்றே போதும்.
அந்த மாதிரி நம்ம ஞான சம்பந்தர் இது தக்கர பண் தக்கராகம் காம்போதி ராகத்தில் பாடியிருக்காரு.
வருகிறார்.
ஊனத்து இருள் நீங்கிடவே ஞான பொருள் கொண்டு அடிபேணும் தேன் ஒத்து இனியான் அமரும் சேர் வானம் மயிலாடுதுறையே.
பொருள் கொண்டு அடிவேனும் தேன் இனியான் அமரும் சேர் மயிலாடுதுறையே.
எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? இதெல்லாம் எங்கே போய் தேடுவீங்க? இந்த திருமுறையில் தான் இதெல்லாம் பாடலாம், படிக்கலாம். ஒன்றாம் திருமுறையில் அருமையாக நம்ம ஞான சம்பந்தர் அருளி செய்திருக்காரு. இதையெல்லாம் பாடுங்க. தொண்டர் இசை பாடியும் கூடியும் கண்டு துதி செய்பவன் ஊராம் பண்டும் பல வேதியர் ஓத வண்டு ஆர் மயிலாடுதுறையே.
செங்கு பலவேதியர் ஓத முண்டு மயிலாடுதுறையே.
அணங்கொடு ஒரு பாகம் அமர்ந்து இணங்கி அருள் செய்தவன். இறைவியோடு அப்படி ஒன்றி அணங்கு அணங்கொடு ஒரு பாகம் அமர்ந்த மனைவியோடு உக்காந்துருக்காரு, அம்பாளோடு உக்காந்துருக்காரு.
ஒரு பாகம் அடைந்து இணங்கி இணங்கி அருள் செய்தவன் ஊராம்
இணங்கி அருள் செய்தவன ஊராம் நுணங்கும் புரி நூலர்கள் கூடி வணங்கும் மயிலாடுதுறையே.
புரிநூல் கூடி மயிலாடுதுறையே.
சிரம் கையினில் ஏந்தி இறந்த பரம் கொள் பரமேட்டி வரையால் அரங்கவ் அரக்கன் வழி செற்ற வரம் கொள் மயிலாடுதுறையே.
இறந்த பரங்கொள் பரமேட்டி வரையால் அரக்கன் வழி சென்ற வரம்பொல் மயிலாடுதுறையே.
நுகர்ந்தவன் தானும் கோலத்து அயனும் அறியாத சீலத்தவன் ஊர் சிலர் வடிமலை வடி மாலை தீர் மயிலாடுதுறையே.
அவன் தானும் கோலத்து அயனும் அறியாத அவன் ஊர் சிலர் கூடி சோலையுறை.
எவ்வளோ அழகான பதிவு பாருங்க. நயர் காழியுள் ஞான சம்பந்தன் மயல் தீர் மயிலாடுதுறை மேல் செயல்த உரை செய்தன பத்தும் உயர்வு ஆம் இவை உற்று உணர்வார்க்கே.
சம்பந்தன் மயர் தீர் தீர் மயிலாடுதுறை மேல் உரை செய்தன பத்தும் தும் உயர்வு ஆம் இவை உற்று உணர்வார்க்கே.
இந்த பாடலை எல்லாம் உணர்ந்து உற்று, அதாவது என்னென்ன பாடியிருக்காருன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு குறையும் இல்லை, உயர்வு ஆம் இவை உற்று உணர்வார்க்கே அப்படின்னு சொல்லிட்டார்.
இவை உற்று உணர்வார் உயர்வாம் உயர்வாம் இவை உற்று உயர்வார் உணர்வார்க்கே.
அருமையான பாடல் பாடி சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. இது ஞானசம்பந்தருடைய பதிகம். ஞான ஞானசம்பந்தர் திருவடியே போற்றி போற்றி.
திருவடி
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.